கோவை குண்டு வெடிப்பு குற்றவாளிகளை தமிழக அரசு விடுதலை செய்தது நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று முன்னாள் ராணுவ அதிகாரி மேஜர் மதன் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி என்றாலே சுதந்திரமாக செயல்படலாம் என்ற எண்ணம் பயங்கரவாதிகள் மத்தியில் நிலவி வருகிறது. எனவே இஸ்லாமிய ஓட்டுக்காக மக்களின் உயிரை பணயம் வைக்காமல் முன்னாள் ராணுவ அதிகாரியின் கருத்தை கவனத்தில் கொண்டு நாட்டின் பாதுகாப்பு கருதி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான போக்கை தமிழக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. துபாயில் சீனாவின் டிராகன் மார்ட் நிறுவனத்திற்கு மாற்றாக நமது பாரத தேசத்தின் பொருட்களை விற்பனை செய்யும் அங்காடியாக பாரத் மார்ட் நிறுவனம் துவங்கியது ஒட்டுமொத்த பாரத தேசத்தின் பெருமையாகும். சமீபத்தில் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளில் இந்து கோவில் கட்டுவது மற்றும் இந்திய பொருட்களை விரும்பி வாங்குவது போன்ற செயல்கள் பாரத நாடு வல்லரசு ஆவதற்கு ஒரு முன்னுதாரணமாக தெரிகின்றது. துபாயில் இந்திய நிறுவனமான பாரத் மார்ட் நிறுவனத்தை நமது பாரத பிரதமர் துவக்கி வைத்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடியதற்கு எதிராக வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் மீண்டும் ஆலையை திறக்க நீர் மாசு கட்டுப்பாடு உள்ளிட்ட பலதுறை நிபுணர்களை மத்திய மாநில அரசுகள் அமைத்துக் கொள்ளலாம் என கூறியுள்ளது. ஸ்டெர்லைட் நிறுவனம் ஒன்றும் ரப்பர் ஆலையல்ல, அது தாமிரம் உற்பத்தி செய்யக்கூடிய இடம் எனவும் கூறியுள்ளது. பிரிவினைவாத நக்சல்களால் தங்களது சுய லாபத்திற்காக ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. இதேபோலத்தான் கூடங்குளம் அணுமின் நிலையம் துவங்கும் பொழுதும் பல அமைப்புகள் அதை செயல்பட விடாமல் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்தின. இன்று அது திறக்கப்பட்டு நாட்டின் பொருளாதாரம் மற்றும் மீன் உற்பத்தியில் மிக பெரும் பங்கு வகிக்கிறது.